நம்ம இலக்கியா சிறையில் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் நம்ம கௌதம் சாரும் நம்ம கார்த்திக்கும் ஒன்று சேர்ந்ததுல யாருக்கெல்லாம் சந்தோஷமா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம கௌதம் சாரும் நம்ம கார்த்திக்கும் கடைசி வரைக்கும் இதே மாதிரி பிரியாம இருந்தாலே கண்டிப்பா இந்த எஸ்எஸ்கேவாலையும் இந்த அஞ்சலியாலையும் ஒண்ணுமே வந்து பண்ண முடியாது. நம்ம கௌதம் சாரும் நம்ம கார்த்திக்கும் சேர்ந்து அவங்க எல்லாரையும் அடிச்சு விரட்டுறலாம். இப்படிதான் வரப்போற எபிசோட்ல பார்த்தீங்கன்னாக்கா இந்த எஸ்எஸ்கே நம்ம கௌதம் சாருக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பு வந்து வைக்க போறாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சி நான் மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடர போகுது அப்படின்னா, நம்ம கௌதம் சார் கார்த்திகை பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட்டு பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க. அவன் எதுக்கு இங்கே வந்தான், அவனை ஃபர்ஸ்ட்டு இந்த இடத்துல இருந்து போக சொல்லு, நான் அடிச்சிருவான் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் எனக்கு கோவப்படுறாங்க. நான் தான் அவன் கேட்ட மாதிரியே சொத்து எல்லாத்தையும் வந்து எழுதி கொடுத்துட்டேனே, என்ன இந்த இடத்துல வந்து என்னை கோவப்படுத்துறதுக்குன்னே இந்த பூஜை நடக்கக்கூடாதுன்னு பார்க்கறதுக்காகவே வந்தானா அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் பையனுக்கு கண்ணா பின்னான்னு வந்து கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம கார்த்திக் பையனுக்கு, அண்ணா என்னை வந்து மன்னிச்சிருங்க, நான் வந்து அதுக்காக இந்த பூஜையை நிறுத்தணுன்றதுக்காகவும் எந்த ஒரு கெட்ட எண்ணத்துலையும் வந்து வரல, நீங்கள் எனக்கு வேணுன்றதுக்காக தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கார்த்திக் பையனுக்கு உங்கள் காலில் விழுந்து கூட நான் வந்து மன்னிப்பு கேட்டுறேன் நடந்ததுக்கு அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கார்த்திக் பையனுக்கு நம்ம கௌதம் சாருடைய கால்லேயே வந்து மன்னிப்பு கேட்டுடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதம் சாருக்கு சொல்லி வந்து புரிய வைக்கிறாங்க. நடந்ததுக்கும் நம்ம கார்த்திக்கும் கண்டிப்பாக எந்த ஒரு சம்மந்தமே வந்து கிடையாது, இது எல்லாமே அந்த அஞ்சலி அந்த எஸ்எஸ்கேவுடைய சதிதான், இதை உங்களால் வந்து புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சாருக்கு வந்து சொல்லி புரிய வச்சு நம்ம கார்த்திக் கூட வந்து ஒன்று சேர்த்துறாங்க. இப்போ நம்ம கார்த்திக்கும் நம்ம கௌதம் சாரும் ஒன்று சேர்றது மட்டும் இல்லாமல் அந்த பூச்சியை பையனுக்கு நல்லபடியாக வந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த நிலத்துக்கு சொந்தக்காரும் அந்த இடத்துல வந்துடுறாங்க. எல்லாரும் சேர்ந்து இப்போ பையனுக்கு முதல் கல்லை பையனுக்கு நடுறதுக்காக பையனுக்கு ரொம்ப சந்தோஷமா வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணி போறாங்க. ஆனா அந்த சமயத்துல தான் இந்த எஸ்எஸ்கே பையனுக்கு ஒரு சதி திட்டத்தை வந்து தீட்டி இருக்காங்க. நம்ம கௌதம் சாரை வளரக்கூடாது அப்படின்றதுக்காக, நம்ம கௌதம் சார் வளர விடக்கூடாது அப்படின்றதுக்காக ஏற்கனவே பல சதி செயல் பையனுக்கு இந்த எஸ்எஸ்கே செஞ்சாங்க. அதே மாதிரிதான் இந்த பிஸ்னஸையும் எடுக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த இடமே பையனுக்கு கௌதமுக்கு வந்து சேராது, அந்த இடம் இடம் எல்லாமே பையனுக்கு இன்னொரு ஒருத்தரோட பேர்ல இருக்கு அப்படின்னு மாதிரி ஒரு பொய்யான ஒரு ப ப பட்டாவை ரெடி பண்ணி இப்போ அந்த பட்டா பட்டாவை வச்சு பையனுக்கு கேஸ் கொடுத்துருக்காங்க. உடனே போலீஸ் நேராக வந்து நம்ம கௌதம் சார்கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த இடம் பையனுக்கு உங்களுக்கு சொந்தம் இல்லை, இவருக்கு தான் சொந்தம், நீங்க வந்து பூஜை பண்ண முடியாது, எதுவுமே வந்து பண்ண முடியாது அப்படின்னு மாதிரி சொல்லி தடுத்துடுறாங்க. நம்ம கௌதம் சாரா இருக்கட்டும், அந்த இடத்த கொடுத்தவராக இருக்கட்டும், எவ்வளோ வந்து பிரச்சனை பண்றாங்க. ஆனா நீங்க வந்து எதுவாக இருந்தாலும் கோர்ட்ல வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு போலீஸ் பையனுக்கு அந்த இடத்த பையனுக்கு கேட்டு போட்டு லாக் பண்ணி சீல் வச்சுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம கௌதம் சார் மறுபடியும் ரொம்பவுமே வந்து மனசு உடைஞ்சு போறாங்க. இந்த இடத்துல நம்ம கார்த்திக்கு நம்ம ஜானகி அம்மாவும் நம்ம கௌதம் சாருக்கு ஆறுதல் சொல்றாங்களே தவிர அவங்களால வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா நம்ம கௌதம் சார் பையனுக்கு தனியா பெரிய ஆள் ஆகணும் அப்படின்ற மாதிரி பையனுக்கு ரொம்ப முயற்சி பண்றாங்க. உடனே இந்த எஸ்எஸ்கே நம்ம கௌதம் சார் கிட்ட கால் பண்ணி ரொம்ப நக்கலா வந்து பேசுறாங்க. என்ன கௌதம், இப்போ நீ ஆரம்பிக்க இருந்த ஐம்பது கோடி ப்ராஜெக்ட்டும் போச்சு அப்படின்னு மாதிரி சொல்லி நான் அக்கெல்லாம் வந்து சிரிக்கிறாங்க. நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் இருக்கிற தைரியத்தை விடாமல் கண்டிப்பாக அந்த போ அந்த இடம் பார்த்தீங்கன்னா தம் நமக்கு தான் சொந்தம் அப்படின்றத நிரூபித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.